Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த இருக்கை ஊராட்சியில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சித்திரை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி பெருந்தலைக்குடி வேப்பண்டிய ஐயனார் ஆலயத்தில் காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து கணபதி ஹோமம், பந்தக்கால் முகூர்த்தம், பூச்சொரிதல் நிகழ்ச்சிகளோடு அம்பாள் வீதியுலா காட்சிகள் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முளைப்பாரி வீதியுலா நடைபெற்றது. விரதம் இருந்த பெண்கள் பிடாரியம்மன் கோவிலில் இருந்து மேலதாளம் முழங்க தலையில் முளைப்பாரி சுமந்து முக்கிய தெருக்களின் வழியாக ஊர்வலமாக சுமந்து வந்து செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் முளைப்பாரி இறக்கி வைத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஆலய வாசலில் தாங்கள் கொண்டு வந்த முளைப்பாரியை வைத்து பெண்கள் குலவையிட்டும் பாட்டு பாடியும் கும்மியடித்தும் வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து செல்லமுத்து மாரியம்மனுக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
நடுவினிலே பொத்தி வச்ச
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா பாடி எடுத்து எடுத்த பூவா வர வரமா மாரிய தலகாளியம்மல முத்து மாரியஞ்சல்ல முத்து மாரி சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர
ஒன்பதாம் பாடி எடுத்து எடுத்த பூவா வர வரமா மாரியம்மல காளியம்மல முத்து மாரிய பேசிய தல சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஒன்பதாம் மண்ணுக்கு அழகு முப்பத்து ஆட்டம் வரலாம் புஞ்சலைக்கு. கொட்டாம்பட்டியில மாவிடுச்சு கோவையில.